Hello students, welcome to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை 10ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் அனைத்திற்கும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஜூலை 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணிகள் 2 நாட்களில் நிறைவடையும் என்றும், தொகுதி முழுவதும் 276 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படுவதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூலை 13 வந்து பார்த்தீங்கன்னா ஓட் கவுண்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஜூலை 10ஆம் தேதி பொது விடுமுறை தான். ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை 10ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது விழுப்புரம் மாவட்டம் முழுவதும், இங்கே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறுவதால் ஜூலை 10ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட நிர்வாகம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, தமிழக அரசு அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து எந்த டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடேன்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேன். மறக்காத மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.